ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன். மடப்புரம் காளியை பற்றி, அதுக்கப்புறம் வாராகியை பற்றி, மகா பெரிவாளை பற்றி. மேபி நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். நிறைய ஸ்லோகங்களும் நான் போட்டிருக்கேன். ஸ்லோகங்கள்லேயே ஒரு சில பதிவுகள், ஒரு சில பதிகங்கள், ஸ்லோகங்களுக்கெல்லாம் தனி மந்திர சக்தியே உள்ளது அப்படின்பா. அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா அபிராமி அந்தாதி. அபிராமி அந்தாதி வந்துட்டு எல்லாருக்கும் ஃபுல்லாக நூறு ஸ்லோகங்கள் இருக்கு. நூறுமே எல்லாருக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு அது தெரியாமலும் இருக்கும். நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், அபிராமி அந்தாதியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு பதிகத்தையும் ஒரு ஒரு வேண்டுதலையை வச்சு பண்ணிக்கலாம். கடன் தீர்றதுக்கு ஒன்று, செல்வம் பெருகிறதுக்கு ஒன்று, கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு ஒன்று, பயம் நீங்கிறதுக்கு ஒன்று, அகால மரணம் நீங்கிறதுக்கு, மரண பயம் நீங்கிறதுக்கு, கல்வி சிறக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வீடு பேறு பெறுவதற்கு, நிலம் நீச்சு கிடைக்கிறதுக்கு, இந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு பதிகங்கள் இருக்குது. அந்த மாதிரி இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு இன்னைக்கு நம்ம பதிவில் வந்துட்டு தனம், அதெல்லாம் தனம்னா பணங்காசு, தனம் சந்தானம் அதெல்லாம் பெருகிறதுக்கான அது ஒரு ஸ்லோகத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அபிராமி அந்தாதின்னு பார்த்தேன்னா அதுக்கு தனியாக ஒரு சக்தி இருக்குது, மந்திர சக்தியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி புராண கதைகள் எல்லாமே சொல்கிறா. அதை நம்ம டெய்லி படித்தாக்க கண்டிப்பான முறையில் கூடிய சீக்கிரமே நம்ம நினச்ச காரியங்கள் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது கல்வி திறக்கணும் அப்படின்னா குட்டிகள் நல்லா படிக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி, இல்லை ஏதாவது பணம் காசு வரணும் அப்படின்னால கண்டிப்பான முறையில் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு பணம் காசு நமக்கு வர்றதுக்கு வாய்ப்புகளும் நமக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி வரிசையில் நம்ம பார்த்தோம்னாக்க கண்டிப்பாக இதை நீங்கள் ஒரு பதினோரு நாளோ இல்லை இருபத்தோரு நாளோ கார்த்தால விளக்கேற்றிட்டு நாலரைலேருந்து ஆறரைக்குள்ளே, அதே மாதிரி சாயங்காலம் விளக்கேற்றிட்டு அஞ்சரைலேருந்து ஏழுக்குள்ளே இதை நம்ம குறைஞ்சது பதினோரு வாட்டியாவது படிக்கணும். இல்லை ஏழு வாட்டி, இல்லை ஒன்பது வாட்டி, இல்லை பதினோரு வாட்டி, இந்த மாதிரி இந்த ஒரு ஒரு ஸ்லோகம் தான். நம்ம எதுக்காக நீங்கள் வேண்டிக்கிறீங்களோ அந்த ஸ்லோகத்தை, ஏதாவது தனம் வேணும், தானியம் வேணும், அந்த மாதிரி நிலம் வேணும்னு சொல்கிறோம் பார்த்தியா, அந்த மாதிரி எது வேணுமோ அதற்கான ஸ்லோகத்தை நம்ம படித்தோம்னா ஏழு முறை, ஒன்பது முறை, பதினோரு முறை கண்டிப்பான முறையில் அது வந்துட்டு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமே இருக்குது. ஏன்னா இதுக்கு வந்துட்டு தனி ஒரு சக்தி இருக்குது, மந்திர சக்தியே இருக்குது, இந்த வார்த்தைகளுக்கு மந்திர சக்தி இருக்குது அப்படிங்கிற மாதிரி புராணங்கள் எல்லாமே சொல்கிறது. ஸோ நீங்கள் வந்துட்டு இதை ஒரு நாளைக்கு உங்களால் கார்த்தாலையும் சொல்ல, நான் கார்த்தாலையும் சொல்லுவேன், சாயங்காலமும் சொல்லுவேன், மாமி எனக்கு நிறைய டைம் இருக்குது அப்படின்னா வெல் அண்ட் குட், நீங்கள் தாராளமாக சொல்லிக்கோங்க. இல்லை மாமி எனக்கு கார்த்தால மட்டும்தான் சொல்ல முடியும், இல்லை மாமி எனக்கு நான் டியூட்டி கார்த்தால கிளம்பி போகிறேன், என்னால் சாயங்காலம் வந்து தான் சொல்ல முடியும் அப்படின்னா கார்த்தால நாலரைலேருந்து ஆறரை, சாயங்காலம் அஞ்சரைலேருந்து ஏழு, இந்த டயத்தை நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஏழரை எட்டு அப்படி வந்துட்டு அந்த அளவுக்கு பலன் கிடைக்காது ஒன்று. ரெண்டாவது, கார்த்தால அதே மாதிரி ஏழு ஏழரைன்னு இப்போ ரொம்ப வெளிச்சமாக இருக்குன்னா அதற்குரிய பலனோ சக்தியோ கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது அந்த அளவுக்கு. ஸோ இந்த நேரத்திற்குள்ளே நீங்கள் இதை படிச்சேன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி கூடும், கை கூடும் வெற்றிம்பா. ஸோ அதனால் இதை நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்லிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் படிச்சுக்கோங்க. நான் இதை டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். அதை நீங்கள் பார்த்து உங்களால் எத்தனை தடவை படிக்க முடியுமோ அதை நீங்கள் படிச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் திருக்கடையூருக்கு வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது போயிட்டு வர முடியுமா அப்படின்னு நீங்கள் பாருங்க. ஏன்னா திருக்கடையூருக்கு அபிராமி ரொம்ப விசேஷம். ஸோ அதனால் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் திருக்கடையூர் அபிராமியை பார்த்து சிவனையும் பார்த்து நல்லா தரிசனம் பண்ணிட்டு வேண்டிட்டு வந்தேன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இப்போது அந்த ஸ்லோகத்தை நான் சொல்கிறேன், நீங்களே பாருங்க. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவு தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்கோளால் அபிராமி கடைக்கண்களே. ஸோ இதை வந்துட்டு உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே நடக்கும். திரும்பியும் சொல்கிறேன், தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவு தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்கோளால் அபிராமி கடைக்கண்களே.